இந்த கதையின் முதல் பகுதியில் மகத நாட்டு மன்னர் பார்த்திப மகாராஜனுக்கு இரு ஆண் வாரிசுகள் ஒரே பிரசவத்தில் பிறக்கிறது. அதில் ஒரு குழந்தை மட்டும் அன்று இரவே காணாமல் போகிறது. குழந்தை காணாமல் போன மர்மம் தொடர்பாக இந்த தொடரில் பார்ப்போம்.
ஏண்டா எலும்பு பயலே, நீ வாயை வச்சு தாண்டா ராஜாங்கமே ஆடி போயிருக்குது. வாழ் நட்சத்திரம் வாழாத நட்சத்திரம்னு எதேதோ சொல்லி இப்போ நம்ம ராஜா வாரிசையே காணுமேடா. உன் துருப்பிடிச்ச வாயை வச்சுக்கிட்டு இனிமேலாவது சும்மா இரேண்டா. ஆமாடா, இன்னும் கொஞ்சம் சத்தம் போட்டு ஊரை கூட்டு. காவலாளியை காதில் விழுந்து என்னைய கட்டி தூக்கிட்டு போகட்டும். உன்னை கட்டி மட்டும் தூக்கிட்டு போகக்கூடாதுடா, கழுமரத்துலையும் ஏற்றணும். ஐயோ, கழுமரத்தை வேற அவகப்படுத்துகிறானே. அடே, ஏற்கனவே சொல்லி பொறுக்க போனப்போ பாதை மாதிரி கழுமரம் இருக்கிற காட்டுக்குள்ளே போயிட்டான்டா. அங்கே சொருகி வச்சுருந்த ஒருத்தனை கழுகுங்க பூராவும் கொத்தி கிண்டிக்கிட்டு இருந்துச்சுங்க. அவன் என்னையே பார்த்துக்கிட்டு இருந்ததை பார்த்து 3 மாசமாக முடியாமல் கிடந்தான்டா. மறுபடியும் அவகப்படுத்தாதடா, என்னால் மறுபடியும் முடியாமல் கிடக்க முடியாது. தெரியாமல் வாயை கொடுத்து தப்பாக போச்சே. எம்மாடி, இனிமேல் திங்கிறதுக்கு கூட வாயை திறக்கலடா சாமி. ஆளை விடு.
இவ்வளவு கட்டுக்காவல் மீறி அகழிகள் தாண்டி ஒருவர் உள்ளே நுழைந்திருக்க வாய்ப்பே இல்லை. காவலர்கள் அரூபமாக எதையோ பார்த்ததாகச் சொல்கிறார்கள். அமைச்சரே, நேற்று அழகாக விடிந்த பொழுது இரவே அலங்கோலமானது எப்படியோ? கொடுத்த தெய்வமே பறித்து கொண்டது ஏனோ? நம் பாதுகாவலும் கேள்விக்குறியானதே செழியரே. நம் இளவரசையே நாம் காப்பாற்ற முடியவில்லை. இந்த மக்களை எவ்வாறு காக்கப் போகிறோம்? மன்னா, இது தாங்க முடியா துயரம். ஐயமின்றி இது ஏதோ அமானுஷ்யத்தின் அடையாளமாகத்தான் தெரிகிறது. அரண்மனை ஜோதிடர்களை வரவழைத்திருக்கிறேன் மன்னா, அவர்கள்தான் சொல்ல வேண்டும். சோழிகள் உருட்டப்படுகிறது. அனைத்தும் குப்புற விழுந்தன. மன்னா, இது ஆபத்தின் அறிகுறி. தொலைந்தது தொலைந்ததுதான், அதை தேட வேண்டாம். தலைக்கு வந்தது இன்னொரு தலையை கொண்டு போய் விட்டது. இனிமேல் எந்த கவலையும் கொள்ள வேண்டாம். தொலைந்து போன இளவரசனின் சக்தியையும் சேர்த்து இந்த ஒரு இளவரசனே பராக்கிரம நாட்டை ஆள்வான். அதுவரை இளவரசர் யாரும் நெருங்காத வண்ணம் பாதுகாப்பில் இருத்தல் அவசியம். யாகம் ஒன்றையும் செய்ய வேண்டும் அண்ணா. மற்றபடி சுபம் சுபம்.
இறை சித்தம் அதுவென்றால் அப்படியே ஆகட்டும். மகரிஷிக்கு பணிவான வணக்கம். முனிவரே, நான் புலிவேட்டையின் போது வழிமாறி இங்கு வந்தேன். தாங்கள் யார்?
ரிஷி மூலம் அறிய வேண்டாம் பார்த்திபா. நீ இங்கு நான் அழைத்ததால் தான் வந்தாய். கவலை கொள்ளாதே. புலியை விட கொடிதாக உன்னை காலம் வேட்டையாட காத்திருக்கிறதே, அது உனக்கு தெரியுமா?
என்ன, எனக்கொன்றும் புரியவில்லை முனிவரே. பணிகிறேன் தங்களை. உள்ளதை உள்ளபடி கூறுங்கள். என் சிந்தை நடுங்குகிறது.
உனக்கு இன்னும் சிறிது காலத்தில் இரட்டை குமாரர்கள் பிறப்பார்கள்.
ஆ, எனக்கு இது எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி! பல காலமாக எனக்கு இருந்த மனக்குறை நீங்கிவிட்டது முனிவரே.
பொறு, முழுவதுமாக மகிழ்ச்சியில் துள்ளாதே. ஏனென்றால்
அந்த மகிழ்ச்சியில்தான் என்றும் அழிவும் ஒளிந்திருக்கிறது.
ஆம், இரட்டை குமாரர்களில் இளையவனால் இந்த ராஜ்யமே அழிந்துவிடும். அவன் கால்பட்ட இடங்கள் நரகமாகும். அவனை எதிர்க்க நினைத்தாலே மற்றவர்கள் தன்னாலே மடிந்து போவார்கள். அவன் வளரும் போதே பசுமை தரிசாகிவிடும். விளக்கெரியும் நற்குடிகள் எல்லாம் இந்த பொழுதில் விறகுகளாகவே எரிந்து சாம்பலாகிவிடும். நீ பார்த்திருக்க உனது கண்களே பிடுங்கி எறியப்படும்.
ஆ முனிவரே, என்ன இது விபரீதம்? தங்கள் அழகான மந்திரம் ஜெபிக்கும் உதடுகள் ஏன் உலை நெருப்பை கக்குகின்றன? வார்த்தைகளால் என்னை வதைத்து விடுவதுதான் உங்கள் உத்தேசமா?
பொறுமை ராஜனே, பொறுமை கடலினும் பெரிது. இதற்கு நீ தீர்வு ஒன்றைத்தான் கேட்டிருக்க வேண்டும். அது எதுவாகிலும் உன் தலை கொடுத்தும் தீர்ப்பேன் என்று சொல்லி அசராதிருந்திருக்க வேண்டும். அதுவே ஒரு மன்னனுக்கு அழகு. இப்படி சாமானியன் போல மன உருக்குலைவது ஏனோ?
முக்காலம் உணர்ந்த முனிவரே, என் தவறு உணர்ந்தேன். கூறுங்கள், நான் யாது செய்து இந்த தீமையிலிருந்து விலக வேண்டும்?
உன்னை கொல்ல வரும் புலியை முந்திக் கொண்டு நீ அதனை கொன்றுவிடு. இன்றேல் உன்னை அது கொன்றுவிடும்.
அமைச்சரே, அந்த முனிவர் சொன்னது போலவே இரண்டாவதாகப் பிறந்த அந்த குழந்தையை கொன்றுவிட்டு வரச் சொன்னேனே, என்னாயிற்று? மன்னா, அந்த முனிவர் சொன்னது முக்காலமும் உண்மை. அது சாத்தான்களின் பிள்ளைதான் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. பீடிகை போடாமல் சட்டென பதில் சொல்லுங்கள், என்னாயிற்று? அடர்கானகத்துக்குள் அந்த குழந்தையுடன் சென்ற நம் காவலர்கள் அதனை கொல்வதற்காக வாகாக ஒரு பாறையை பார்த்திருக்கின்றனர். அப்பாறையின் மீதாக குழந்தையை வைத்து வாளை ஓங்கி வெட்டுவதற்குள் அந்த பாறை குழந்தையோடு மூடிக்கொண்டதாம். ஒரு சுவடு கூட தெரியாமல் போனதால் அதிர்ந்து போய் நம் ஆட்கள் திரும்ப வந்திருக்கின்றனர் மன்னா. என்னால் இதை நம்ப முடியவில்லை. ஆனால் இதை சொன்னது நம் நம்பிக்கைக்குரிய தளபதி புலிக்கண்ணன் தான் அரசே. நடப்பது நடக்கட்டும். இனி தெய்வ சங்கல்பந்தான், நம் கையில் ஏதும் இல்லை.